ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் மெட்ராஸ் சிஸ்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நினைத்ததை நடத்தி வைக்கும் ரகசியம் அது என்னவென்று நாம் பார்க்கலாம். நம்முடைய இன்றைய சிந்தனை தான் நாளைய வாழ்க்கையாகும். பிரபஞ்சம் என்று பேசுவதெல்லாம் நம்முள் இருப்பது தான். வேறு ஆளாகவோ வேறு எங்கோ இருக்கிறதோ என்று நினைக்க வேண்டாம். பிரபஞ்சத்தின் மொழியே அமைதி நிலைதான். நமக்கு வேண்டியதை இந்த பிரபஞ்சம் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை பேசுவது, அதாவது மனதில் உள்ள எண்ணங்களே வார்த்தைகளாக வெளிவரும். நமக்கு தேவையானதை மட்டும் பேசுவது நினைப்பது நல்லது. வேண்டாத எண்ணங்களை ஒதுக்கி தள்ளணும். சீக்ரெட் என்ற ஆங்கில மொழி படம் பார்த்தால் நம்ம வாழ்க்கையே மாறும். நல்ல நேர்மறை எண்ணங்களை மட்டுமே நினைக்க வேண்டும். அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ். நான் தமிழ் ரகசியம் என்ற பெயரில் வந்திருக்கு. இந்த படத்தை அடிக்கடி பார்க்க பா பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகரிக்கும். வாழ்க்கையில் எல்லோரையும் அன்புடன் நேசிக்க, அமைதியாய் வாழ, வெற்றி என்ற வார்த்தையை வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்க இந்த படத்தை பார்ப்பது ரொம்ப அவசியம். எப்போதும் பாசிட்டிவாக இருக்க நாலு வார்த்தைகள் போதும். I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். ஃபர்கிவ் மீ, என்னை மன்னித்து விடு. Thank you, நன்றி. காட் பிளெஸ் you, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாரா. நாம் பிறரை திட்டுவதோ சபிப்பதோ நமக்குத்தான் பலிக்கும். நாம் என்னவாக மாற நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுவாய் என்பது விதி. அதாவது நல்லதே நடக்கும் என்று எப்போதும் நினைக்க வேண்டும். நமக்கு கெடுதல் செய்தவர் நினைக்கும் போது மனதில் நான் உன்னை நேசிக்கிறேன் கடவுளை, அவருக்கு நல்ல எண்ணத்தை கொடு. ஏன் என்றால் நாம் அமைதியாக நன்றாக வாழ வேண்டும். நமக்கு நல்லது செய்தவர் நினைத்து நன்றி, thank you என்று சொல்வதும், நன்றி என்பதை தினமும் நூறு முறையாக சொல்ல வேண்டும். நாம் பிறருக்கு கெடுதல் செய்திருந்து பாதித்திருந்தால் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்னை மன்னித்து விடு என்று சொல்லவும். இதனால் நாம் மன அமைதியுடன் நிம்மதியாக வாழ முடியும். I love you என ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அன்பாக சொல்ல சொல்ல நம் மனதில் கோபம், டென்ஷன் நீங்கி நல்ல எண்ணங்களையும் நோயில்லா வாழ்க்கையும் கொடுக்கும். நம் வாழ்வில் நடக்கும் அனைத்து நல்லது கெட்டதுக்கும் நாம் தான் காரணம். இந்த நாலு மந்திர சொற்களையும் தினம் சொல்வதால் பிரபஞ்சம் நமக்கு அனைத்தையும் கொடுக்கும். வாழ்க வளமுடன் என அடிக்கடி சொல்வதும் நேர்மறை எண்ணங்களை ஜெயிக்க வைக்கும் வார்த்தையாகும். நாம் நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் நாம் வேண்டியதை நமக்கு வந்து சேர இயற்கை உதவுகிறது. நம் எண்ணங்கள் உறுதியாய் நடக்கும் என நம்பிக்கையுடன் இருந்தால் போதும், எதையும் அடைய முடியும், சாதிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையின் ரகசியத்தை நாம் பார்க்க போகிறோம். The secret ஆஸ்திரேலிய எழுத்தாளர் ரோண்டா பைரன் எழுதியது. நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனை பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொண்டது இந்த புத்தகம், அதாவது இந்த டாக்குமெண்ட்ரி சினிமா. அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்ட அனைவரும் வெற்றியாளர்களாக உள்ளனர். நாம் விரும்பும் எதையும் பெற உதவுவதே ஈர்ப்பு விதி. நம்முடைய வெற்றிக்கு நம் எண்ணங்களே காரணம்.
நான் பணக்காரன், மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், என்னால் எதையும் ஈர்க்க முடியும் என்று விடாப்படியாக பாசிட்டிவ் எண்ணங்களோடு இருப்பது வெற்றிக்கு காரணம். நாம் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கற்பனை செய்வது, ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து ஈர்க்க, அதாவது காந்த மாதிரி ஈர்க்க, அப்படியே நடக்கும். நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் இயங்கும். எப்போதும் நமக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே நினைக்க, பேச, அதிலேயே கவனம் செலுத்த வேண்டும். எப்போதும் நமக்கு தேவையில்லாததை மனதில் நினைப்பது, பேசுவதை தவிர்த்தால் வாழ்வில் வெற்றியே இதுதான். எண்ணம் போல் வாழ்க்கை. ஏனென்றால் பிரபஞ்ச சக்திக்கு எது நல்லது எது கெட்டது என தெரியாது. அதனால் நாம் என்ன நினைத்தாலும் அதை நிறைவேற்றும் என்பது மட்டுமே தெரியும். பிரபஞ்சம் எந்த நேரத்திலும் எந்த ரூபத்திலும் நாம் எதிர்பாராத நேரத்தில்தான் கேட்டதை கொடுக்கும். எனக்கு அந்த வேலை கிடைக்குமா என்று சந்தேகத்தோடு நம்பிக்கை இல்லாது நினைத்தால் அந்த வேலை கிடைக்காது போவதற்கும் அதுவே காரணம். எல்லா எண்ணங்களும் நிறைவேற காலதாமதமாகும். ஆனால் பாசிட்டிவ் தாட்ஸுக்கு நூறு பர்சன்டேஜ் பலன் உண்டு. எண்ணங்கள் அலைபாயாமல் கட்டுப்படுத்துவதே முக்கியம். முதலில் நமது மனதை கட்டுப்படுத்த யோகா, தியானம், நல்ல புத்தகங்கள் படிப்பது சிறந்தது. தினமும் பல ஆயிரம் எண்ணங்கள் அனைவருக்கும் வரும். எண்ணங்கள் தான் உணர்வுகளாக மாறுகிறது. அன்பை வெளிப்படுத்தி, அதாவது மகிழ்ச்சியாக இருப்பது மிக மிக முக்கியம். மகிழ்ச்சியை பல மடங்காக பெருகும். நமக்கு வேண்டியதை கேட்பது, அதாவது ஆஸ்க். நம்பிக்கையுடன் இருப்பது, கேட்டது கிடைக்கும், பிலீவ். கேட்டது கிடைத்ததாய் மகிழ்வதே ரிசீவ். இது எல்லாமே ஈர்ப்பு சக்தி மூலம் நம்முடைய நேர்மறை எண்ணங்களால் அடைய முடியும். அதற்கு எப்போதும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி.